Meenakshi jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல நான்கு முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரை எந்த மாதிரியான பலன்கள் அனுபவிக்க போறாங்கன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். மிதுன ராசிக்கு தான் ஜென்மத்துல குரு வராரு. ஏற்கனவே சனியின் மாற்றத்தை நம்ம ஏற்கனவே பல பதிவுகளை பார்த்துட்டோம். ஆஹ் சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்காதவங்க ஆஹ் இதே யூடியூப் சேனல்ல கொடுத்துருக்க, போய் பாருங்க. ஆஹ் மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சியான என்ன பலன்கள்ன்றதை கொடுத்துருக்க. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ஒரு வருட காலகட்டம் எப்படி மினு மிதுன ராசிக்கு இருக்க போகுதுன்னா, ஜென்மத்துல குரு வராருங்க. ஆஹ் மூணாம் இடத்துல கேது, அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல ஆஹ் ராகுவும் பத்தாம் இடத்துல ஆஹ் சனியும் இடம்பெறாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு முக மலர்ச்சி ஏற்படும். ஏன்னா ஜென்மத்துல குரு வந்திருக்காரு, முதல் இடத்துல குரு இருக்காரு. நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம் உண்டாகும், முக மலர்ச்சி ஏற்படும், ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. வெல்விஷர், நல்ல வெல்விஷர் கிடைப்பாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல வட்டமாவே இருக்கும். இத்தனை காலத்துல வந்து தேவையில்லாதவங்களாம் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கும். தேவையில்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாம் உருவாக்கி இருக்குன்னா அது எல்லாமே இப்போ கட் ஆக போகுது. உங்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான சோதனைகள் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க உங்க வேலையில அதிக கவனம் செலுத்துற மாதிரி இருக்கும். வேலையில அலைச்சல் இருக்கும். ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வேலை அமைஞ்சிருக்கும், உங்களுக்கு பிடிச்ச சம்பளத்திலே வேலை அமைஞ்சிருக்கும். ஆனா உங்களால அந்த வேலையில நிம்மதியா செயல்பட முடியுமான்னா கிடையாது. இந்த காலகட்டத்துல வேலையோட அலைச்சலும் ஆஹ் வேலையில இருக்கிற அழுத்தமும் அதிகமாவே தான் இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் ரொம்பவே அதிகமா இருக்குங்க.
இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிந்தனைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அதாவது எப்படின்னா உங்களோட திங்கிங், வே ஆஃப் திங்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு கா ஒரு காலையில ஒரு மாதிரி யோசிப்பீங்க, ஓகே இது சக்சஸ் ஆகும் அப்படின்னு யோசிப்பீங்க. பட் ஈவினிங் டைம்ல பார்த்தீங்கன்னா இது செய்யலாமா வேணாமா, திரும்பவும் நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் வருதே அப்படின்ற மாதிரி திரும்பவும் அந்த டெசிஷனை மாற்ற ட்ரை பண்ணுவீங்க. அதாவது மற்றவங்க உங்களுக்கு தடையா இருக்க மாட்டாங்க, நீங்களே தான் உங்களுக்கு தடையா இருப்பீங்க. உங்களோட நீங்க இப்ப நிறையவே அதிகமா புது முயற்சிகள் எடுப்பீங்க. புதுசா நம்ம இதை பண்ணலாம், இன்னோவேட்டிவா இந்த மாதிரி நம்ம வந்து தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்றவங்கள இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா தான் இருக்கு. பட் அந்த தொழில் ஆரம்பிக்கிற நேரம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துப்பீங்க. எதுக்காகனா இந்த மாதிரி தான் அப்பப்போ உங்களோட டெசிஷனையும் உங்களோட திங்கிங்கும் மாத்திட்டே இருப்பீங்க. மாத்திட்டே இருக்கிறதுனால அது கொஞ்சம் டைம் எடுத்து இழுபறியா போகும். மற்றவங்க யாருமே உங்களுக்கு தடை இல்லை, நீங்க தான் உங்களுக்கு தடையா இருந்துட்டு இது செய்யலாமா வேணாமான்ற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருப்பீங்க. இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு வெல்விஷன் கைட்லைன்ஸ் நல்லதாவே கிடைக்கும். அவங்களோட கைட்லைன்ஸை எடுத்து நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால நீங்க ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ண வேணாம். மோஸ்ட்லி மிதுன ராசி வந்து ஓவர் திங்கிங் பண்ற ஆள் கிடையாது தான். பட் இப்போ வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்கும். நம்ம எடுக்கிற முயற்சி சரியா இருக்கா இல்லையான்னு. ஏன்னா கேது வந்து சிம்ம ராசியில அமரும் போது, மூன்றாம் இடத்துல அமரும் போது நம்ம வந்து பண்ணலாமா வேணாமா, இது நம்ம பண்ணி தான் ஆகணுமா, இப்ப செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டு கொண்டு வந்துரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் திருமணம் ஆகாதவங்க காத்துட்டு இருக்கீங்க, திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப நல்ல நேரமா தான் இருக்கு. ஏன்னா உங்களோட ஏழாம் இடமான தனுசு ராசியில குரு பார்வை பெறுது. அதனால உங்களுக்கு இந்த நேரத்துல யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களா, இல்ல நான் இப்பதான் மேரேஜுக்கு பாக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னா இப்ப உங்களுக்கு ரொம்ப நல்ல வரனாவே அமையும். தாராளமா இந்த காலகட்டத்துல மேரேஜ் முடிச்சிடலாம். குழந்தை அமைப்பு யாருக்கெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கும் குழந்தை இது நல்லாவே இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடமான துலாம் ராசியிலையும் குரு பார்வை பெறுது. ஆஹ் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், சில பேர் வந்து ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து காத்துட்டு இருப்பீங்க. நான் இத்தனை முறை ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எனக்கு வந்து இன்னும் குழந்தை அமைப்பு வரல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் வருத்தத்துல இருப்பீங்க. அவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் அதே ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்க, உங்க டாக்டர் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. ஆஹ் குலதெய்வ அனுகிரகமும் நல்லாவே இருக்குங்க மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்துல. ஆஹ் ஏன்னா குலதெய்வ அனுகிரகம்ன்றது ஆஹ் உங்களுக்கு ஐந்தாம் இடமான துலாம் ராசி, அங்க குரு பார்வை பெறறதுனால குலதெய்வத்தோட அனுகிரகம் ரொம்பவே நல்லா இருக்கு. குலதெய்வ அனுகிரகம் இருக்கும்போது உங்களுக்கு சமுதாயத்துல ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்குது, உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருதுன்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ரொம்ப நல்ல சிந்தனையோட நல்ல எண்ணத்தோட மத்தவங்களுக்கு உதவி செய்யறது, மத்தவங்களோட மற்றவங்களுக்காக நீங்க வந்து உங்களுடைய வேலையையும் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் நீங்க விரயம் செய்யும் போது அது உங்களுக்கு இன்னும் நல்ல கர்மாவாகவும் நல்ல புண்ணியத்தையும் தான் தேடி கொடுக்குது. அதனால நீங்க வந்து எப்பவுமே யாருக்கும் எந்த வேலையும் செய் செய்யும் போது நீங்க அது முக மலர்ச்சியோட செஞ்சு பாருங்க, உங்களுக்கு இன்னும் ரெட்டிப்பான புண்ணியம் கிடைக்கும். மிதுன ராசினருக்கு இயல்பாவே வாயு தொந்தரவு இருக்குங்க. அது எல்லாமே இப்ப சரியாக காலம்தான். லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா நீங்க வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகளால ரொம்பவே சிரமப்பட்டிருப்பீங்க. சில பேருக்கு வந்து மசில் பெயின், சில பேருக்கு பேக் பெயின் ஏற்பட்டிருக்கும், சில பேருக்கு வந்து தேவையில்லாத ஒரு, அதாவது சின்ன வேலை செய்ய போவோம், அங்க ஏதாவது ஒரு சின்ன இடி பட்டிருக்கும், அது மூலமா நம்ம வந்து நம்மளோட வேலை வந்து ரெண்டு வாரம் கெட்டு போயிருக்கும். அந்த மாதிரியான இது எல்லாமே இப்ப சரியாகுது. உங்களுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கு இந்த ஆண்டு. ராகு உங்களுக்கு ஒன்பதுல இடம் பெறுது. அது வந்து குரு பார்வையும் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் தான் சொல்லும். உங்களுக்கு இத்தனை நாள் வரக்கூடிய உங்களுடைய பணம் எங்கேயாவது பிளாக் ஆகி க வராம க இருக்குன்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வந்துடும். உங்களோட பணம் உங்க கைக்கு தேடி வரும். உங்களுடைய பாக்கியங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் பெறும் காலமா தான் இந்த வருஷம் இருக்கு. அதாவது நீங்க வந்து என்னெல்லாம் நன்மைகள் பெறணுன்றது க கர்மா எடுத்து வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரப்போது. உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் தான் சொல்லணும்.